அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் ஐயா சொல்லிட்டாங்க, என்னுடைய பெயரை சொல்லிட்டாங்க. நான் பணிபுரிவது ஒரு அரசு நடுநிலை பள்ளியில தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன். ஆஹ் புத்தகத்தை வாசிக்கும் பழக்கம் எனக்குள் எப்படி வந்தது என்றால் என்னுடைய தந்தையின் மூலமாக வந்தது. சிறு வயதிலிருந்தே என்னுடைய தந்தை பல்வேறு நூல்களை எனக்கு வாங்கி தந்து அதை படிக்கின்ற ஒரு பழக்கத்தை உருவாக்கினார்கள். அது மட்டும் இல்லாமல் நூலகத்திற்கு செல்லும் பழக்கத்தையும் கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று மாலை வேளைகளில் எங்களை நூலகத்திற்கு அழைத்து சென்றார்கள். அப்ப அதனால் ஏற்பட்டதுதான் இந்த புத்தகம் படிக்கும் பழக்கம். அது மட்டும் இல்லாம செங்கையில் புத்தக திருவிழாவை செங்கை பாரதி மன்றமும் தமிழ்நாடு அரசும் இணைந்து நடத்தும் பொழுது அதில் ஆலோசகராக பணியாற்றும் பொழுது புத்தகத்தின் புத்தகங்களை அறிமுகம் செய்ய வேண்டும் என்பதற்காக மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் தொடங்கப்பட்டதுதான் என்னுடைய தினம் ஒரு புத்தகம் என்கின்ற ஒரு அமைப்பு. அந்த அமைப்புல வந்து தினம்தோறும் ஒரு ஒரு புத்தகத்தை படித்து பதிவிட்டு வருவதை வழக்கமாக கொண்டிருக்கிறேன். ஆஹ் இது என்னுடைய பற்றி என்னை பற்றி ஒரு சிறிய அறிமுகம். இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்ட அந்த புத்தகம் குத்தமா சொல்லல குணமாவே சொல்கின்றோம் என்கின்ற ஜே தீபலட்சுமியினுடைய புத்தகம், ஹர் ஸ்டோரிஸ் என்கின்ற அமைப்பால் வெளியிடப்பட்ட ஒரு புத்தகம். இன்றைக்கு இந்த புத்தகத்தை நான் எடுத்த எடுத்த காரணம் என்ன என்னவென்றால், இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் இரண்டு நாட்களுக்கு முன்னால் அகில உலக மகளிர் தினம் கொண்டாடப்பட்டது. மகளிர் இன்றைக்கு இருக்கின்ற நிலையை பற்றியும் அவர்கள் செல்ல வேண்டிய தூரத்தை பற்றியும் தெளிவாக விளக்கி இருப்பதுதான் அந்த குத்தமா சொல்லல குணமாகவே சொல்றோம் என்கின்ற அந்த புத்தகம். அந்த புத்தகத்தை பற்றி ஒரு சில கருத்துக்களை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலும் புத்தகத்தில் இருக்கின்ற கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாய்ப்பை நல்கிய அறிவே ஆற்றல் குழுவினருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது புத்தகத்திற்குள் காலம் சம்மட்டி அடித்து கெட்டிப்பட்டு போயிருக்கும் பெண் அடிமைத்தனத்தையும் அடிமைத்தனத்தையும் ஆணாதிக்கத்தையும் நம் மூளையிலிருந்து பெயர்த்தெடுக்க நாம் தொடர்ந்து புதிய வகைகளில் பல்வேறு தளங்களில் நின்று பேசிக்கொண்டே வேண்டி இருக்கிறது, பேசிக்கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது. அப்படி எழுத்து தளத்தில் அந்த செயலை செய்து கொண்டிருக்கின்ற பேசுகின்ற ஒரு நூல் தான் இந்த நூல். குத்தமா சொல்லல குணமாவே சொல்கின்றோம் என்கின்ற இந்த நூல். இந்த நூலிலிருந்து நான் ரசித்த ஒரு சில இல்லை இல்லை என்னை பாதித்த ஒரு சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அறிவியலுக்கு புறம்பான அச்சங்களை எப்போதும் பெண்களின் உடல் குறித்தும் வாழ்வு குறித்தும் எளிதில் ஆண்கள் விதைத்து வருகிறார்கள். மனிதனுக்கு அழிவு தருவது மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை என்று அழிவு தரும் அக்ரணி பொருட்களோடு உயிருள்ள பெண்ணையும் சேர்க்கும் தத்துவங்களை நாம் வைத்திருக்கிறோம். என்னதான் இவர்களின் பிரச்சனை, என்னதான் இவர்களின் பிரச்சனை, ஏன் இவ்வளவு குழப்பம்? பெண் என்பவள் நுகர்வதற்கான பண்டம். பேசி பழகி நட்பு பாராட்டவோ அறிவார்ந்த உரையாடல்களில் நடத்தவோ அவர்களிடம் ஒன்றும் இல்லை என்கின்ற பிற்போக்குத்தனமான வெவ்வேறு விதமான வெளிப்பாடுகளே இந்த பெண்ணை பார்த்தா மண்ணை பார்க்கும் ஒழுக்க சீலர்களின் அடிப்படை லாஜிக்.
பெண்ணின் நட்பை இழிவாக கருதும் போக்கு ஆணிடமும் கற்புக்கு இழுக்காக பெண்ணிடமும் விதைக்கப்படுவது பகுத்தறிவு பாதைக்கு முரணானது. பகுத்தறிவு பாதைக்கு முரணானது. ஆணின் பலவீனமாக வெறுத்து ஒதுக்க வேண்டிய விஷயமாக பெண்மையையும் கட்டுப்பாடற்று தெரிந்து அச்சப்பட வேண்டிய ஆபத்தாக ஆண்மையையும் பார்க்கும் மனப்பான்மை அழிய வேண்டும். பாலின வேறுபாடுகளற்ற நட்புகள் மட்டுமே அதனை சாத்தியமாகும். என் மனைவிக்கு சமையலையும் வீட்டையும் விட்டால் வெளி உலகமே தெரியாது என்று ஆண் சொல்வது பெருமையாகவும், அவருக்கு விவரம் பத்தாது என்று பெண் சொல்வது இழிவாகவும் பார்க்கப்படுவது ஏன்? இந்த இரட்டை நிலைப்பாடு அழிய வேண்டுமானால் முதலில் பெண் ஏன் இந்த நிலைக்கு ஆளானாள் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? காலத்தை வென்ற பகுத்தறிவு பேராசான் தந்தை பெரியார் பெண் ஏன் அடிமையானாள் என்கின்ற நூலில் ஆணுக்கு பெண் அடிமையாக்கப்பட்ட நெடிய வரலாற்றையும் பெண் விடுதலைக்கான வழிமுறைகளையும் எடுத்து வைக்கிறார். குடும்பமும் சாதியும் இங்கு காலம் காலமாக பெண்களை ஒடுக்க பயன்படுத்தும் விதிகளை அழித்தொழிக்காமல் இங்கு சட்டங்கள் கூட ஓரளவுக்கு தான் பெண்களுக்கு துணை நிற்க முடியும் என்பதே யதார்த்தம். குடும்பமும் சாதியும் இங்கு காலம் காலமாக பெண்களை ஒடுக்க பயன்படுத்தும் விதிகளை அழித்தொழிக்காமல் இங்கு சட்டங்கள் கூட ஓரளவுக்கு தான் பெண்களுக்கு துணை நிற்க முடியும் என்பதே யதார்த்தம். கிசு கிசு புரணி என்பது என்னவோ பெண்களுக்குத்தான், ஆண்கள் எல்லாம் அதில் ஈடுபட மாட்டார்கள் என்று யாராவது சொன்னால் அவர் வாயில் கபசுர குடிநீரை காய்ச்சி ஊற்றுங்கள். எவையெல்லாம் பெண்ணின் தனிப்பட்ட பெருமைகளாக இருந்தனவோ அவற்றையே அவளது குறைகளாக குத்தி காட்டி தான் வகுக்கும் வரையறுக்குள் குறுகச் செய்யும் குரூரம் தானே குடும்பம். காலம் காலமாக பெண்ணின் பெருமையாக தலைக்குள் திணிக்கப்பட்டு இருந்த தாய்மை, குடும்ப கடமை போன்ற பெருமைகளுக்கு முன்பே பெண்கள் தங்க தங்கள் தனித்திறன்களையும் பெருமைகளையும் மதிக்க தவறிவிடுகிறார்கள் என்பதுதான் வேதனை. பெண்களின் பெண்களின் வாழ்க்கை மேம்படுவதற்கான முக்கிய ப பதவி உயர்வாக திருமணத்தையும் பெண்களின் வாழ்க்கை மேம்படுவதற்கான முக்கிய பதவி உயர்வாக திருமணத்தையும் குழந்தை பேரையும் நிறுத்துவதில் எல்முனையளவும் உண்மை இல்லை என்பது மட்டுமல்ல, மாறாக அவர்களை படுகுழியில் தள்ளி சிவலோக பதவி அடைய வைக்கும் குறுக்கு வழியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். பெண்களும் சாதியால் ஒதுக்கப்பட்டவர்களும் சமூகத்தில் சொல்லிக்கொள்ளும் ஒரு இடத்தை அடைய கொடுக்கும் விலைகளில் கடக்கும் வழிகளில் பாதி இல்லை பத்தில் ஒரு பங்கை சந்திக்க நேர்ந்தாலே அறிவு ஜீவி ஆன்ம சமூகத்தில் பலரும் உண்மையில் தங்களுக்கு புனிதர் பட்டம் கேட்பார்கள். அன்பும் புரிதலும் வேண்டும் என்று நம்பி காதலித்து சரியில்லை என்று தெரிந்தவர்களை துணிச்சலோடு உதறி நண்பனாக காதலனாக நம்பிக்கை நம்பிக்கைக்குரியவனாக ஆனவனை தலைமுறை நிமிருடன் கைப்பிடித்திருக்கும் நயனதாரா பெண்களுக்கு மிகச்சிறந்த ஒரு முன்னுதாரணம்.
உறவுகள் நிச்சயமற்ற தன்மையை தெளிவாக உணர்ந்து ஏற்றால் ஒழிய குறைந்தபட்ச புரிதலோ மகிழ்ச்சியோ நம் திருமண உறவுகளில் சாத்தியமில்லை. உறவுகளில் நிச்சயமற்ற தன்மையை தெளிவாக உணர்ந்து ஏற்றால் ஒழிய குறைந்தபட்ச புரிதலோ மகிழ்ச்சியோ நம் திருமண உறவுகளில் சாத்தியமில்லை. பெண்கள் ஆண்களிடம் என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்ற கேள்வியே கொஞ்சம் சிக்கலானது. செல்ல பிராணிகளாகவோ தியாக தீபங்களாகவோ எங்களை பார்க்க வேண்டாம். செல்ல பிராணிகளாகவோ தியாக தீபங்களாகவோ எங்களை பார்க்க வேண்டாம். திறமை, வலிமை, ஆளுமை, கோபம், ஆத்திரம், கருணை, நேர்மை, பசி, தாகம், காமம், தூக்கம் என்ற எல்லா உணர்வுகளும் உள்ள சக மனிதர்களாக எங்களையும் பாருங்கள் என்பதை தவிர பெண்கள் வேறு எதையும் ஆண்களிடமிருந்து எதிர்பார்க்கவில்லை என்பதே உண்மை. திறமை, வலிமை, ஆளுமை, கோபம், ஆத்திரம், கருணை, நேர்மை, பசி, தாகம், காமம், தூக்கம் என்ற எல்லா உணர்வுகளும் உள்ள சக மனிதர்களாக எங்களையும் பாருங்கள் என்பதை தவிர பெண்கள் ஆண்களிடமிருந்து வேறு எதையும் எதிர்பார்க்கவில்லை என்பதுதான் உண்மை. முதல் கோணல் முற்றும் கோணல் என்பது போல நம் குழந்தை வளர்ப்பில் காட்டும் பாலின வேறுபாடுகளை களைந்தாலே பெண்களுக்கு எதிரான பல கொடுமைகளை களைந்து விடலாம். பரிணாம வளர்ச்சியில் ஆணை விட பல மடங்கு உயர்ந்த பெண்ணினம் எந்த சூழலையும் சமாளித்து வாழவும் தன்னினம் செழிக்கவும் காலமெல்லாம் போராடி கொண்டு வருவதால் தான் மனித இனமே பிழைத்து கிடக்கிறது. மனித இனம் பிழைத்து கொண்டு கிடப்பதற்கு ஆண்கள் பெண்களுடைய போராட்டம் தான் முக்கிய காரணம். ஆணின் அடக்குமுறை இயல்பான ஒன்றாக, மாற்ற முடியாத விதியாக ஏற்க பழகிய பெண்களுக்கு சக பெண்களே எதிரியாக நிறுத்தப்படுகிறார்கள். ஆணின் அடக்குமுறையை இயல்பான ஒன்றாக, மாற்ற முடியாத விதியாக ஏற்க பழகிய பெண்களுக்கு சக பெண்களே எதிரியாக நிறுத்தப்படுகிறார்கள். அதனால் தான் பிற பெண்களை விட தான் தனித்துவமானவள், தான் உயர்ந்தவள் என்ற ஒரு எண்ணம், அதுவும் சுயமாக அன்றி ஆண்களின் அங்கீகாரமாகவே தேவைப்படுகிறது. ஆண்களின் அங்கீகாரமாகவே தேவைப்படுகிறது. நச்சரிக்கும் வீட்டு வேலைகளில் இருந்து பெண்கள் விடுதலை பெறாமல் மனித குலத்திற்கு விடுதலை இல்லை. நச்சரிக்கும் வீட்டு வேலைகளிலிருந்து பெண்கள் விடுதலை பெறாமல் மனித குலத்திற்கு விடுதலை இல்லை என்று பெருந்தலைவர் லெனின் குரல் உடனே கேட்க வேண்டும். ஆண்களுக்கு அஞ்சுவதை விடுத்து இதுவும் எங்க ஏரியா தான், கொஞ்சம் தள்ளிக்கோ என்று ஆண்களே வியாபித்து இருக்கும் புறவெளிகளில் பெண்கள் தயக்கமின்றி புழங்கத் தொடங்கிவிட்டாலே போதும். கணவன் அடித்தால் திருப்பி அடிக்கும் பெண்ணும், எதிராளி யாராக இருந்தாலும் மனதில் பட்டதை உரக்க பேசும் பெண்ணும் கெட்டவளாகவே சித்தரிக்கப்படுகிறார். வரலாற்றில் ஒடுக்கப்பட்ட எந்த இனமும் தன் விடுதலையை நோக்கிய பயணத்தில் ஆதிக்க சக்திகள் மனம் கோணாமல் யாசித்து உரிமைகளை அடைந்ததில்லை. கல்வியும் சுயமரியாதையும் சுய அக்கறையும் வசப்படும் போது பெண் தன் தலைகளை தானே உடைத்தெறிகிறாள். பெண் சக்தியின் மகத்துவம் வெளிப்படும். பெயர் என்பது சொல்லி அழைக்கத்தான். யாராக இருந்தாலும் தயங்காமல் அவர் தம் பெயரை குறிப்பிட்டு அழைப்போம், பேசுவோம்.
பெண்ணுக்கு ஏதடா ஜாதி, பெண்ணுக்கு ஏதடா ஜாதி, உன் சாதியை வாழ வைக்க நான் பிறக்கவில்லை என்று பெண் குடும்ப பெருமை குலப்பெருமை குறித்து கவலைப்படாமல் தன் அறிவும் சுயமரியாதையும் காட்டும் வழியில் நடக்கத் தொடங்க வேண்டும். அதற்கான ஒரு சிறு கையேடு தான் இந்த நூல். நூல் குத்தமாக சொல்லவில்லை, குணமாகவே சொல்கின்றோம் என்கின்ற இந்த நூல் நிச்சயமாக சம உரிமையை பேணவும் பெண்கள் வாழ்வில் முன்னேறவும் ஒரு வழிகாட்டியாக அமையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இனியாவது பெண்களுக்கான ஒரு போராட்டத்தில் இந்த யுவதிகளே ஆயுதங்களாய் மாறாதவரை விடியல்கள் என்பது அவர்களது விதிகளுக்கு மட்டும்தான் என்கின்ற கவிதை வரிகளை நினைவில் கொண்டு கொல்லட்டும் எனத்தலையை தந்ததெல்லாம் போதும், இனி வெல்லட்டும் பெண்மை என விழித்த குரல் கேட்கிறது என்கின்ற சவுந்தரா கைலாசத்தின் கவிதை வரிகளை பின்பற்றி பெண்கள் வாழ்வில் முன்னேற வேண்டும், அவர்களுக்கு ஆண்களும் உறுதுணையாக இருக்க வேண்டும். அதற்கான ஒரு சிறு படியாகவே இந்த நூல் விளங்குகிறது என்பதை சொல்லி இந்த வாய்ப்பை நல்கிய அறிவே ஆற்றல் குழுவினருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. வணக்கம்.